வானகரத்தில் மது போதையில் கட்டுப்பாட்டை இழந்து அடுத்தடுத்து 3 பேர் மீது மோதிய கார். இருவர் பலி, இருவர் எலும்பு முறிவு, 4 பேர் படுகாயம். காரை 2 கிலோமீட்டர் துரத்தி பிடித்து அடித்து நொறுக்கிய பொதுமக்கள். மதுபோதையில் இருந்த நபர் யார் என போலீசார் விசாரணை. வானகரம் சிக்னல், வேலப்பன்சாவடி சிக்னல் என அடுத்தடுத்து வாகனங்கள் மீது மோதி உயிர் பலி வாங்கிய நபரால் பரபரப்பு.
அந்த சிக்னல்லே ஆக்சிடென்டா? ரெண்டு பேரும் ஒரே வண்டியில் வந்தாங்களா? ரெண்டு பேரும் ஒரே வண்டியில் வந்தாங்களா? ஆ.
ஆக்சிடென்ட் ஆன வண்டி அது. இது ஒரு வண்டி டேமேஜ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ. வண்டி உங்களுதா?
இல்ல இல்லண்ணா, வேற யாருதோ. ஆனா அவருக்கு கால்லாம் உடஞ்சிருச்சு ரெண்டா.
கால் உடைஞ்சு.
ஆமா, கால் ரெண்டா உடஞ்சி வெளியே வந்துருச்சு. வண்டி போய் நிப்பாட்டினாலும் அவன் நிப்பாட்டலண்ணா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.